lal salaam puratchi vanakkam. அதாவது லால் சலாம்ன்ற படத்துக்கான அர்த்தமே puratchi vanakkam தான். இது நம்ம தலைவர் நேற்று ஆடியோ லான்ச்சில் சொன்னது. எஸ், லால் சலாமோட ஆடியோ லான்ச் நேற்று நடந்தது. இந்த ஆடியோ லான்ச்சில் பலவித எதிர்பார்ப்புகளோட பல மக்கள் வந்து கலந்துட்டு இருந்தாங்க. அதில் என்னென்ன எதிர்பார்ப்பு அப்படின்னா, dhanush ஐஸ்வர்யா அவங்க விவாகரத்துக்கு அப்புறமா ஐஸ்வர்யா முதல்ல முதல்ல எடுத்து ரிலீஸ் பண்ணக்கூடிய படம். ஏன்னா 3ல பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா Dhanush ஆ இருந்தாங்க, இந்த படத்தில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தா இருக்காங்க. ஸோ இதில் ஐஸ்வர்யா வந்து ரஜினிகாந்தோட பொண்ணா ஒரு படம் ரிலீஸ் பண்ணும்போது அவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும் என்ன அப்படின்னா, நான் வந்து டிவோர்ஸே ஆனாலும் நான் ரஜினிகாந்தோட பொண்ணு ஒரு படம் எடுத்து லான்ச் பண்ணிட்டேன் பத்தியா, அதாவது ரிலீஸ் பண்ண போறேன் பத்தியான்னு சொல்லி அவங்க கிட்ட அந்த ஒரு திமிருக்கான ஒரு பேச்சு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்ப்போட ஒரு கூட்டமோ, இன்னொரு பக்கம் லியோவோட சக்சஸ் மீட்டுக்கு அப்புறமா நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் அட்டன் பண்ணக்கூடிய முதல் ஆடியோ லான்ச்சு. ஸோ காக்கா கழுகு கதைக்கான ஒரு பதிலடி இந்த இடத்துலையும் இருக்கும். இதை தாண்டி விஜய் ஒரு பக்கம் அரசியலுக்கு வந்துட்டாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்துக்கும் அரசியலுக்கான சப்போர்ட் நிறையா வந்துருச்சு. இந்த ராமர் கோயில், அயோத்தி, சங்கி, இது மாதிரி நிறைய பேர்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கும் பின்னாடி அடிபட்டு இருந்தது. ஸோ இந்த சப்போர்ட்டெல்லாம் வச்சுட்டு ரஜினி எவ்வளோ போல்டாக பேச போறாரு, இந்த இடத்துல எப்படியாப்பட்ட ஒரு ஸ்பீச்சஸ் வந்து அனல் தெறிக்க இருக்க போதுன்னு நினைச்சிட்டு இருக்கப்பவே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல இந்த படத்துக்கான கிரியேட்டிவிட்டி எப்படி இருக்கும், இந்த படம் எதை பற்றி பேச போகுது, ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு தமிழில் வரப்போகுதுன்றப்ப இது எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்தது இல்லையா? இந்த எதிர்பார்ப்பு எல்லாத்தோடையும் வந்து பல மக்கள் போயிருந்தாங்க. அதில் நானும் ஒரு ஆள் தான். ஸோ ஆனால் இந்த எதிர்பார்ப்பெல்லாம் சுக்குநூறாக உடச்சி நீங்களாம் எப்படி ஒரு பிம்பத்தை எங்கள் மேலே கிரியேட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் தாண்டி ஹியூமனிட்டி அப்படிங்கிற ஒரு பிம்பம் எங்ககிட்ட இருக்குது, டேலண்ட் அப்படிங்கிற ஒரு பிம்பம் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்கிற மாதிரி ஐஸ்வர்யாவோட ஸ்பீச்சும் இந்த பக்கம் தலைவரோட ஸ்பீச்சும் ரொம்ப மாசாக தான் இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்னென்ன பேசினாங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஐஸ்வர்யா அவங்களோட ஸ்பீச்லேருந்து போயிடலாம். இந்த படம் ஆடியோ லான்ச் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நிரோஷா வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ராமையாவாக இருக்கட்டும், விவேக் பிரசன்னாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து தங்கதுரையாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே வந்து பேசிட்டு போனாலுமே இந்த ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது ஐஸ்வர்யா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தலைவரோட ஸ்பீச்சுக்காக தானே. ஸோ முதல்ல வந்து ஐஸ்வர்யா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பர் எடுத்துகிட்டு வராங்க. ஃபுல்லாமே அவங்க ரீஃபில் பெனில் எழுதுனதான். இதுக்கான டிஸ்க்ளைமரும் அவங்களே கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஸ்கிரிப்ட் யாருமே எழுதி தரலை, இது நானாக என் கைப்பட எழுதிட்டு வந்த ஸ்கிரிப்ட் அப்படின்றாங்க. ஏன்னா நவடேஸ் dhanush பேசுகிறது எல்லாமே ஒரு ஸ்கிரிப்டடான டைலாகாக இருக்குது, அவர் வந்து அப்படியே வந்து ரஜினியை டிட்டோவாக காப்பி அடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கான பதிலடியாக இது இருக்கும்னு சொல்லி அப்பையும் வந்து ஒரு கிரிட்டிக்காக தான் பார்த்துட்டு இருந்தோம். பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் பேச வரும்போது என்னோட ரெண்டாவது பையன் கேட்டாங்க, நீ என்னம்மா பேச போற, எதுவும் போய் சொதப்பிடாத, வேணா நீ ஒரு 10 தடவை என்கிட்ட ரிஹர்சல் பார்த்துட்டு போனலாம் சொன்னாங்க. பட் நான் அதெல்லாம் வந்து பண்ணவே இல்லை, நான் வந்து டைரெக்டாக பேச வந்துட்டேன்னு சொன்னாங்க. ஐஸ்வர்யா பேசினதை ஒரு 3 செக்டாரை எடுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் செக்டார் பார்த்தீங்க அப்படின்னா படம். ஸோ இந்த படம் ரிலேட்டடாக அவங்க பேசும்போது இந்த lal salaam கடந்து வந்த பாதை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதை சொல்லும்போது தான் ச்சே இப்படி கஷ்டப்பட்டிருக்காங்களேங்கிற மாதிரியான ஒரு பயணம் இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த lal salaam அப்படிங்கிற ஒரு பேட்டர்னை முத முத வந்து ஐஸ்வர்யா ஒரு ஆல்பம் சாங் பண்ணி முடிச்சுட்டு சும்மா இருந்திருந்த அந்த டைமில் இந்த படத்துக்கான கதையை ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அவர் பேர் விஷ்ணு. அவர் தான் இந்த படத்துக்கான கேமராமேன் 2. ஸோ இந்த படத்தோட கதை வேற ஒரு ஆளோடது. இதை வந்து டைரக்ஷன் பண்ணி கொடுத்தது மட்டும்தான் ஐஸ்வர்யா. ஸோ இது இந்த இடத்துல வந்து அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க. அவங்க நினச்சிருந்தா இந்த படம் என்னோட படம்னு சொல்லி அவங்க பெருமையாக பேசியிருக்கலாம். பட் அவங்க அந்த பெருமை பேசல. இந்த படத்துக்கூட கதை இன்னொருத்தரோடதுன்றதை கிரெடிட்ஸை கொடுக்க தான் செஞ்சாங்க. ஸோ முதல் முதல்ல அந்த கதை வந்து தன்கிட்ட வருது. இந்த கதைக்காக அவங்க பல பேர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து தான் ரியல் ஐஸ்வர்யா யாருன்றதை அவங்க வந்து ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பர் ஸ்டாரோட பொண்ணு அப்படின்னா என்ன வேணா பண்ணிடலாம், ஈஸியாக அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான ரீசன் சூப்பர் ஸ்டார் நீங்கள் நல்லா நினைக்கலாம். பட் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் அப்ரோச் பண்ண நிறைய ஹீரோஸும் நிறைய ஆக்டர்ஸும் என்ன பண்ணாங்கன்னா வந்து நான் கால் பண்ணி இது மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு நரேஷன் பண்ணலாமான்றப்போ வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. போய் நரேட் பண்ணோம். நிறைய பேர் என்னையும் மீட் பண்ண வந்தாங்க. அவங்க கொடுத்த மரியாதை, டீ, காஃபி, ஜூஸு, ரெஸ்பான்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தது. கதையை நரேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அவங்க யாருமே வந்து திரும்ப ஐஸ்வர்யாவுக்கு காலுக்கு ரெஸ்பான்ஸும் பண்ணல. இந்த படம் நடிக்கிறேன் இல்லைங்கிறதையும் சொல்லலை. அதை தாண்டி ஒரு சில பேர்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 2 நாள் முன்னாடி வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த இயர்லேயே உங்களுக்கு ஒரு கால் ஷீட் கொடுத்துருப்பேன். அதாவது இப்போன்னு கிடையாது, ஏதோ ஒரு டேட்டில் கால் ஷீட் கொடுத்துருப்பேன்னு ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா அந்த பட்ஜெட் வந்து 35 கோடி வரும், நீ 7 கோடியில் வந்து இந்த படம் பண்ணணுங்கிறியே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேரும் தவிர்த்திருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரஜினியோட பொண்ணுன்றது தெரிஞ்சாலும் இவங்க படம் எந்த அளவு பேசும்னு தெரியல இல்லை. ஸோ இவங்களோட டேலண்ட்டை யாருமே பார்க்கல அப்படிங்கிறது உண்மையாக இருந்திருக்கு. இந்த இடத்துல ஐஸ்வர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க கொடுத்த டீ, காஃபி, ஜூஸ், மரியாதை எல்லாமே நான் வந்து ரஜினியோட பொண்ணுன்றதுனால தானே தவிர நான் ஒரு டைரக்டராக வரேங்கிறது கிடையாது. ஸோ இதுவே எனக்கு முதல் ஒரு வேதனையாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த லால் சலாம்ன்ற ஒரு ஸ்கிரிப்டை நரேஷன் பண்ணாமல் ஷோ ரீல், அதாவது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒரு பைலட் ஃபிலிம் மாதிரி ஒரு ஷோ ரீல் பண்ணுவோம். இந்த ரீல் பண்ணி நிறைய பேர்கிட்ட போட்டு காட்டுவோம்னு சொல்லி ஒரு ஷோ ரீல் பண்ணியிருக்காங்க. அது நிறைய பேர்கிட்ட போட்டும் காட்டியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் அதை ரெஸ்பான்ஸும் பண்ணலை. இருந்தாலும் கீப் ட்ரைன்ற மாதிரி அடுத்தடுத்து ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது தான் வந்து எங்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வரல அப்படின்னோடனே கடைசியாக ஒரு கட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, ரஜினி கிட்ட போய் போட்டு காமிச்சிருக்காங்க. இது மாதிரி நான் ஒரு படம் பண்ணலான்னு இருக்கேன், அதுக்கு ஷோ ரீல் ரெடி பண்ணியிருக்கேன், நீங்கள் ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், எப்படி இதை பண்ணலாங்கிற மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. இதை உடனே என்ன பண்ணியிருக்காரு, சூப்பர் ஸ்டாரும் வந்து இந்த ஷோ ரீல் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு சிரிச்சுட்டு நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்டிருக்காரு, இந்த moideen bhai character யார் பண்ணுறா அப்படின்னா, இன்னும் யாருமே படத்து ஹீரோவே செலக்ட் ஆகலை, மொய்தீன் பாய்க்கு ஏன் அதுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா, யார் வேணால் செலக்ட் ஆகட்டும், இந்த மொய்தீன் பாய்க்கு வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு இருக்காரு. என்ன நீங்கள் பண்ணுறீங்கன்னு திரும்ப ரஜினி அந்த ஸ்கிரிப்டை திரும்ப வாங்கி உள்ள சில டைலாக்ஸ்லாம் எழுதி ஒரு சில வேலைகள்லாம் பார்த்து அதுக்கப்புறமா அந்த மொய்தீன் பாயின்ற கேரக்டர் நான் பண்ணுறேன்னு சொல்லி இந்த படத்துக்கான ஒரு ப்ரொடியூசர் 7 கோடியை தாண்டி ஒரு ப்ரொடியூசர் வேணும்ல, ஸோ அந்த ப்ரொடியூசர் யாரை பிடிக்கணும்னு சொல்லி அதுக்கு போய் லைக்கா சுபாஸ்கரனை பிடிச்சி அதுக்கப்புறமா அந்த படம் வந்து பயணம் ஸ்டார்ட் ஆகி இதுக்கப்புறமா டிஓபி, அதுக்கப்புறமா தான் ஃபஸ்ட்டு vishnu vishal, அதுக்கப்புறமா விக்ராந்த், அதுக்கப்புறமா இதுக்கான மியூசிக் டைரக்டர், அதுக்கப்புறமா இதுக்கான ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட்னு சொல்லி ஆர்ட் டைரக்டர்னு எல்லாருமே அதுக்கப்புறம் தான் ஃபார்ம் ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு லகான் டீம்ன்றதை ஐஸ்வர்யாவுமே சொன்னாங்க. லகான் டீம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, vishnu vishal நடிக்கிறது விக்ராந்துக்கு தெரியாது, விக்ராந்த் நடிக்க போகிற விஷ்ணு விஷாலுக்கு தெரியாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கு இவர் தான் மியூசிக் டைரக்டர்ன்றது கடைசி அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கு. இது ப்ரொடியூசர் இவங்க தான் வருவாங்கன்ற கடைசியாக தெரிஞ்சிருக்கு. இந்த படத்தோட கதையை வந்து இந்த படத்தோட கேமராமேனோட தான் அப்படின்றதும் மற்ற யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கு. இதை தாண்டி இதில் இவங்க நடிக்க போகிறாங்க, ஸ்டண்ட் மாஸ்டர் இவங்க தான், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றத ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் டீப் கம்யூனிகேட்டே இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஒரு யூனிட்டாக சேர்ந்து இந்த படம் எடுத்தோம். ஸோ இது ஒரு லகான் டீம் தான் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யாவை டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. இப்படியா சினிமாவோட பயணத்தை பேசுகிற ஐஸ்வர்யாவோட ஸ்பீச் அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது. அதான் சாப்டர் 2. இந்த சாப்டர் 2 என்னவா இருக்கு அப்படின்னா, ரிப்ளை டு the haters, அதாவது தன்னை ட்ரோல் செய்யக்கூடிய அனைவருக்குமான ஒரு ரிப்ளைவாக தான் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் ஒரு பெரிய பின்புலத்திலிருந்து வந்தவங்க, சூப்பர் ஸ்டாரோட பொண்ணு, அதனால ஈஸியாக lyca productions கிடைச்சிருச்சு, ஈஸியாக இப்படி ஒரு படம் கிடைச்சிருச்சு, இப்படி ஒன்று பண்ணி வந்து நான் ரெட் ஜெயண்ட்ல விற்று இந்த படத்தை வந்து லான்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு விஷயத்தை நினைச்சிங்கன்னா, சூப்பர் ஸ்டாரோட பொண்ணாக இருக்கறனால அந்த விஷயத்தை ஈஸியாக பண்ணிட்டோம் நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் தான் முட்டாள். பெரிய ஆக்டர்ஸோட பெரிய ப்ரொடியூசர்ஸோட பையனோ குழந்தையோ அவங்களோட ரிலேட்டிவ்ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ஈஸியாக ஜெயிச்சலாம் நினைக்கலாம் பார்த்தீங்களா? அந்த தாட் இருக்கவங்க ஒரு முட்டாள். எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் முதல் முதல்ல சினிமாவுக்கு வர்றவங்களும் வாய்ப்பு தேடி அலையிறவங்களும் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களால கூட ஈஸியாக ஷைன் பண்ணி ஜெயிச்சிட முடியும். ஆனால் இப்படி எல்லா பின்புலமும் இருக்கவங்களால அவ்வளோ சீக்கிரம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களோட போல்ட்னஸாக ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும்போது ஐஸ்வர்யா இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்கன்னா அந்த படத்தில் ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்குங்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்குது. அந்த கண்டென்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு தடவையும் lal salaam பற்றின அப்டேட் கொடுக்குறப்பெல்லாம் எல்லாரும் கமெண்ட் செக்ஷனில் வந்து என்ன கேட்பாங்கன்னா, lyca productions விடாமுயற்சி அப்டேட் கொடுங்க, தலைவர் 171 பற்றின அப்டேட் கொடுங்க, எல்லாருமே அஜித் என்ன பண்ணுறாரு, அடுத்து எப்போ விடாமுயற்சி டீசரு, தலைவர் 171 எப்போ, வேட்டையனோட அப்டேட் கொடுங்கன்னு சொல்லி எல்லாம் அதே கேட்டிங்களே தவிர உங்களோட லிஸ்ட்டில் எங்கள் படம் கிடையவே கிடையாது. ஸோ உங்களோட லிஸ்ட்டில் இருந்ததெல்லாம் விடாமுயற்சி 171 வேட்டையன் தானே தவிர எங்களோட படம் உங்கள் லிஸ்ட்டில் கிடையாது. இது எங்களோட எதிர்பார்ப்பு ஒரு ஒரு தடவை ஹர்ட் பண்ணும். ஆனால் இந்த எதிர்பார்ப்பு ஹர்ட் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு எங்களோட எஃபோர்ட்டை டே பை டே போட ஆரம்பித்தோம். இந்த படம் இப்போ முடிஞ்சிருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா உங்களோட லிஸ்ட்டில் எங்கள் படம் வரும், not only விடாமுயற்சி 171, எங்களோட படமும் உங்கள் லிஸ்ட்டில் இருக்குன்றதை இதே டோனில் அவங்க அப்படியே சொல்லும்போது இவ்வளோ அக்ரெசிவாக பேசுகிறாங்கன்னு அந்த படத்தில் ஏதோ ஒன்று இருக்குடா அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறமா மூணாவது பாயிண்ட்டுக்கு வராங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு அப்பா பொண்ணு இது மாதிரியான விஷயங்களை தாண்டி dhanush ஐ லைட்டாக ஒமிட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்களாக தான் இருக்குது. என்ன அப்படின்னா, என்னோட வாழ்க்கையில் 3 இம்பார்ட்டண்ட்டான மென்ஸ் ஆண்களை பற்றி நான் சொல்லணும். அதில் முதல் வந்து என்னோட தந்தை, அடுத்து என்னோட பேரண்ட்ஸ். இதுக்கு இன்ட்ரோவே எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, நம்மளோட லைஃப்பில் எப்பவுமே ரெண்டு விஷயத்தை நம்ம டிசைடே பண்ண முடியாது. First one parents, second one வந்து நம்மளோட சில்ட்ரன்ஸ். அப்படி பார்க்கும்போது என்னோட அப்பாவும் இப்படி ஒரு அப்பா கிடைக்கிறாங்க, நான் பிளெஸ்டு, என்னோட 2 பசங்க கிடைச்சவங்க, நான் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவள் தான் அப்படின்றாங்க. இந்த ஒரு விஷயத்தை எதுக்கு dhanush ஓட கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா, பாஸ்ட் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா dhanushக்கும் ரஜினிக்கும் ஒரு நேஷனல் அவார்டு கிடைச்சோடனே அந்த ஃபோட்டோஸை எடுத்து இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணி ஐஸ்வர்யா போட்டிருப்பாங்க. இது மாதிரி என்னோட 2 ஆண்களையும் நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நேஷனல் அவார்டு வின் பண்ண 2 ஆண்கள் என்னோட ஆண்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஒன்று என்னோட அப்பா, இன்னொன்று என்னோட கணவன் அப்படின்னு சொல்லி.
அப்படி பேசின ஐஸ்வர்யா இப்போ இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, இங்கே 4 ஆண்களாக இருந்திருக்க வேண்டியது ஒரு ஆணை நினச்சி நான் பெருமையே பட மாட்டேன், அதனால நான் லக்கியும் கிடையாதுன்னு சொல்லி dhanush இந்த இடத்துல ஒமிட் பண்ணுற ஐஸ்வர்யா தன்னோட பசங்க எந்த அளவில் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, என் பையன் மூத்தவன் எப்படி, என்னோட சின்னவன் எப்படி, நான் இப்போ பேச வர்றதுக்கு முன்னாடி கூட இப்படிப்பட்ட சப்போர்ட்ஸ்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லி பேசும்போது தலைவர் ஒரு பக்கம் கண்ணு கலங்குறாரு. ஆடியோ லான்ச் அஃபிஷியலாக வரும்போது நீங்களே பார்ப்பீங்க. கொஞ்சம் நேரம் கழித்து மூணாவதாக ஒரு சாப்டருக்கு போகிறாங்க. இந்த சாப்டர் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான சாப்டர். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் சொன்னேன் தெரியுமா, ரஜினிக்கான அரசியல் பின்புலம் வேற பக்கம் இருந்து வருது அப்படின்னு. அதை உடைக்கிற ஒரு ஸ்பீச் என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா சங்கி இல்லை அப்படின்னு. ஸோ சங்கின்றதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். அது பிஜேபியில் இருக்கவங்களையோ ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்களையோ, இப்போ வந்து அயோத்தி கோயில் திறந்ததுக்கு அப்புறமான நிறைய விஷயங்கள் சங்கின்றது அதிகமாக பேசப்படுதுன்றது நமக்கு தெரியும். ஆனால் ரஜினிகாந்தை சங்கின்னு சொல்றதுக்கான ரீசன்ஸ் என்னங்கிறது நமக்கு தெரியும். இங்கே இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு ராமர் கோயிலோட திறப்புக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதிகமாக அவர் வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ சங்கி சங்கின்னு ட்ரோல் பண்ணும்போது ஐஸ்வர்யா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து கேட்டிருக்காங்க இது மாதிரி சங்கினா என்னன்றப்போ இது மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்போ தான் அதுக்கான ஒரு ரிப்ளைவாக வந்து ஐஸ்வர்யா பேசுகிற பேச்சு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வேற லெவலாக இருந்தது. என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சங்கியா இருந்திருந்தால் lal salaam படத்தில் மொய்தீன் பாய் அப்படின்னு நடிச்சிருப்பாரு. ராமர் கோயிலுக்கு போனால் எங்கள் அப்பா தான் மொய்தீன் பாயா நடிச்சுட்டு இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து இங்கே உட்காந்துருக்காரு, அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சொல்லும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயங்கர ஃபயரான ஸ்பீச்சாக தான் இருந்தது. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்கள் அப்பா சங்கி கிடையாது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு மதத்துக்கான ஆள் கிடையாது, அவர் எல்லா மதத்துக்குமான ஆள்னு சொல்லும் போதெல்லாம் என் அப்பா ரஜினிகாந்த், என் அப்பா ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவர் கண்ணுகளையும் கண்ணாடியை கழட்டி கண்ணை தொடச்சிடுறாரு. ஸோ இப்படியா வந்து ஐஸ்வர்யாவோட ஸ்பீச் வந்து ரொம்ப ஃபயராக இருந்தது. நான் எதிர்பார்த்ததே வேறு. அதாவது வந்து ஓகே, ஐஸ்வர்யா வந்து ரொம்ப ஆட்டிடியூடாக மண்டகனமாக, நான் வந்து பற்றியா ரஜினியோட பொண்ணு தான், நீ என்னை டிவோர்ஸ் பண்ணா என்ன, நீ ஒரு பக்கம் டைரக்ஷன் பண்ணா என்ன, நான் ஒரு பக்கம் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டேன் பற்றியாங்கிற மாதிரி ஸ்பீச்சஸ்லாம் இருக்குன்னு சொல்லி நான் மட்டும் கிடையாது, நிறைய பேர் எதிர்பார்த்து வந்தாங்க. ஐஸ்வர்யா எப்படியெல்லாம் பேசுவாங்களாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்தாங்க. பட் இந்த எதிர்பார்ப்பெல்லாம் உடச்சி ஐஸ்வர்யா கிட்டேருந்து இப்படி ஒரு மெச்சூர்டான ஸ்பீச் வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்தாங்க இல்லையா. ஸோ அதுதான் ஐஸ்வர்யாவோட the best speech எவர் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ லால் சலாமில் ஐஸ்வர்யாவோட ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னதுக்கு அப்புறமாங்கிற நிறைய விஷயங்கள் இருக்கும், அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.